பொதுவாக பொங்கல் பண்டிகை அன்னைக்கு பொங்கல் எந்த திசையில் பொங்குது அப்படிங்கிறது
அந்தந்த ஆண்டோட அதிர்ஷ்டத்தையும் குடும்பத்தில் நிகழவிருக்கிற நல்ல கெட்ட நிகழ்வுகளையும் குறிக்கும் அப்படின்னு நம்பப்படுது.
VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க.
கிழக்கு திசையில பொங்குனா சுப காரியங்கள், சொத்து யோகம் ஏற்படும். வடக்குல பொங்குனா பண வரவு வரும். மேற்கில் பொங்கினால் மகிழ்ச்சி ஏற்படும். தெற்கு திசை நோக்கி பொங்கினால் செலவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து.
கிழக்கு திசை நோக்கி பொங்குனுச்சுன்னா இது மிகவும் மங்களகரமான திசையாக கருதப்படுது. புதிய வீடு, நிலம் இதெல்லாம் வாங்குற யோகம் வரும், சுப காரியங்கள் நடக்கும். இதுவே நம்ம வைக்கிற பொங்கல் வடக்கு திசை நோக்கி பொங்குனுச்சுன்னா பண வரவு, செல்வ செழிப்பு அதிகரிக்கும்னு நம்பப்படுதுங்க. மேற்கு திசை நோக்கி பொங்குனா குடும்பத்துல மகிழ்ச்சி தங்கும், அமைதி நிலவும். தெற்கு திசை நோக்கி பொங்குனா செலவுகள் அதிகரிக்கும், எதிர்பார்த்ததை விட அதிக செலவுகள் ஏற்படும். இதுல முக்கியமான ஒரு குறிப்பு என்னன்னா, இது ஜோதிட நம்பிக்கைகளின் அடிப்படையில கூறப்படுற பலன்கள். ஒவ்வொரு வருடமும் பொங்கல் பண்டிகையின் போது அந்தந்த ஆண்டிற்கான பலன்கள் மாறுபடும். பொதுவாக கிழக்கு திசை நோக்கி பொங்கல் பொங்குறது அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு நிறைய பேர் நம்புறாங்க. இன்னும் இது போல ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.